சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக பிரசங்கி 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் அதினதின் காலத்தில் என்ன நடக்க வேண்டும் என்பதை நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய படைப்புகளும் அப்படித்தான். சூரியனுக்கென்று ஒரு கூடாரத்தை வைத்திருக்கிறார் வேதம் சொல்லுகிறது. அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனைப் போல குறித்த நேரத்தில் அது உதிக்கும், குறித்த நேரத்தில் அது மறையும். இன்னும் ஒவ்வொன்றுக்கும் நட்சத்திரங்கள் எடுத்துக்கொண்டால் ஓடு பாதை வைத்திருக்கிறார், பெயர் சொல்லி அழைக்கிறார். அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் எப்பொழுது பிறக்க வேண்டும், எப்பொழுது இறக்க வேண்டும், எப்பொழுது என்னென்ன காரியங்கள். அநேக நேரத்தில் அதை புரிந்து கொள்ளாமல் நாமா முந்திக் கொள்வது, நாமா முயற்சி எடுத்து பாதைகளை மாற்றும் பொழுதுதான் எல்லாவற்றிலும் நம் வேதனைகளும் நெருக்கங்களும் நமக்கு பெருகிவிடுகிறது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்தில் தேவன் கூப்பிடுகிறார். கூப்பிட்டு என்ன சொல்லுகிறார்? புறப்பட்டு போன்னு சொல்லும்போது குறித்த இடத்திற்கு, தேசத்திற்கு போகிறார். பெரிய ஜாதியாய் மாற்றுவேன், ஒரு குழந்தை பாக்கியத்திற்கு வழியே இல்லை. 25 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதிருந்தது. ஆனால் நமக்கு அது ஒருவேளை தாமதம் என்று தெரியலாம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆதியாகமம் 21:2 தேவன் குறித்த காலத்திலே சாராள் ஆபிரகாமுக்கு ஈசாக்கை பெற்றெடுத்தாராம். அதே மாதிரி தான் Jesus வின் வருகை, அதாவது உலகத்திலே மனிதனாய் அவதரிக்க வேண்டிய அந்த காலத்தையும் தேவன் குறித்து வைத்திருந்தார். குறித்த காலத்திலே தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை உலகத்திற்கு அனுப்பினார் என்று சொல்லப்பட்டிருக்கும். அன்னைக்கு அதே போலதான் அந்த நாட்களில் பார்க்கும் பொழுது குறித்த காலத்திலே Jesus வை பூமிக்கு அனுப்பினார். குறித்தவைகள் எல்லாவற்றையும் செய்யும்படியாக என்று கூட இயேசு சொல்லுகிறார். பிதா தான் செய்யும்படியாய் குறித்த அத்தனையும் நியமித்த அத்தனை நான் செய்து முடித்தேன் என்றும் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சோர்ந்து போக வேண்டாம். ஒவ்வொன்றுக்கு ஒரு காலம் உண்டு அல்லவா? அந்த காலங்கள் வரும்பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்து கொடுப்பார். தாவீது வந்து தான் சொல்கிறார், என் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. ஒரு அருமையான குடும்பம் திருமணம் ஆகிறது. திருமணமான உடனே எதிர்பார்ப்பு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்குமான்று தான். இந்த நாட்கள் மிகவும் வேகமா இருக்கிறது. உடனே மற்றவர்கள் கேட்கிற கேள்விக்கு பயந்து இளம் தம்பதியர்கள் கூட தங்களை மறைத்துக் கொள்கிறார்கள். எங்கும் போக விரும்பவில்லை. கேட்டால் எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க, ஒன்னும் இல்லையா, ஒன்னும் இல்லையா என்று சொல்லி அப்படி புலம்புகிறதை பார்க்க முடிகிறது. உடனே எல்லாம் நடந்து விட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். படித்த உடனே வேலை, வேலை கிடைத்த உடனே திருமணம், திருமணம் குழந்தை, இப்படித்தான் இல்லை. தேவன் பிள்ளைகள் எல்லாவற்றுக்கும் காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏன்னா தேவன் குறித்த காலத்திலே தாம் குறித்தவைகளை செய்ய வல்லவர். ஆனால் இவர்கள் குழந்தை பாக்கியமில்லை. நாட்கள் போகிறது. ஒரு வருடம், 2 வருடம், பல வருடங்கள் பல முயற்சிகள் எடுத்தும் தோற்று போனார்கள். ஆனால் தேவன் வாக்கு கொடுத்திருந்தார், நிச்சயமாகவே உங்கள் நிந்தையை மாற்றுவேன், கற்பத்தின் கனியை கொடுப்பேன். 12 ஆண்டுகள் கடந்தன. 12 ஆண்டுகள் கடந்த உடனே ஒரு கற்பத்தின் கனியை கர்த்தர் கொடுக்கிறார். ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறார்கள். அதற்குள்ளே தேவன் சகல மற்ற ஆசீர்வாதங்களை கொடுத்து விட்டார். வீட்டின் காரியங்கள், வீடு வாங்குவது, வேலையின் காரியங்கள் எல்லாவற்றிலும் அழகாக செட்டில் பண்ணியிருந்தார். குழந்தை பிறக்கும் பொழுது அவருக்கு எல்லாமே எளிதாக மாறிவிட்டது. அதிலும் ஒரு நன்மை இருந்தது. பிதாவாகிய தேவன் குமாரன் இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறார் குறித்த காலத்தில். ஏன் தெரியுமா? நம்ம எல்லாம் மீட்டு எடுக்கும்படியாய், எல்லாவற்றையும் செய்து முடிக்கும்படியாய், சிலுவையில் தன்னை கொடுக்கும்படியாய் அவர் அனுப்பப்பட்டார். அதே ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். ஒவ்வொன்றுக்கு ஒரு காலம் உண்டு அல்லவா?
அதே போல நம்முடைய வாழ்க்கையில் தேவன் குறித்தவைகளை குறித்த காலத்தில் செய்வார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, காலதாமதங்களினால் சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் உண்டப்பா. என்ன இன்னும் நடக்கவில்லை, எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போய் இனி என்ன செய்வது, விடாய்த்து போன ஆத்துமாக்கள் உண்டு. இந்த நேரத்தில் நம்பிக்கை இழந்து போன பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்க நேரிடும். தட்டி கொடுத்து தூக்கி நிறுத்தி நீர் குறித்தவைகளை செய்ய வல்லவர் என்பதை காண்பிப்பீராக. நீர் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறீரப்பா. அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். இந்த நாள் ஒரு விசேஷமான நாளை மாறட்டும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். சகலத்தையும் செய்ய வல்லவருடைய கரத்துல நாம இருக்கிறோம். காரியங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். அவர் ஏற்கனவே எல்லாவற்றையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.